ராஜ்கிரணை பார்த்ததும் வடிவேலு செஞ்ச வேலை இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது இந்த மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்ப்போம். ஸோ திரைக்கு முன் திரைக்கு பின் அப்படிங்கிற மாதிரியா வடிவேலுவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முகங்கள் இருக்குது. அதே போல் அவர் சமீப காலமாகவே பல சர்ச்சைகள்லையுமே சிக்கிட்டு வராரு. இதில் கேப்டனோட மறைவுக்கு அவர் வராதது தான் பூதாகரமாகவே வெடிச்சுது. அதே போல் தன்னை தூக்கி விட்டவர்களை கூட மதிக்காதவர் அப்படிங்கிற மாதிரியா இவர் மேலே எல்லாருக்குமே ஒரு வித வெறுப்பும் இருக்குது. இந்த நிலையில தான் வடிவேலு கலைஞர் நூற்றாண்டு விழால ராஜ்கிரணை சந்தித்தப்போ எடுத்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அதுல அவர் ராஜ்கிரணை கட்டி அணைத்தபடி கண் கலங்கினபடி இருக்கிறாரு. இதை பார்த்தாலே நம்புறபடியா இல்லையே, ஏன்னா வடிவேலுவோட குணம் அப்படி. அதனாலேயே இதை ஏதோ ஒரு அதிசய நிகழ்வா எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு வராங்க. இதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா Rajkiran தான் அவரை சினிமாவில் அறிமுகப்படுத்தினது. அப்படிப்பட்டவர் பண கஷ்டத்துல இருந்தப்போ வடிவேலு அவரை கண்டுக்கவே இல்லை. அவர் நினைச்சிருந்தா எந்த வழியிலையாச்சும் ராஜ்கிரனுக்கு உதவி செஞ்சிருக்கலாம். ஆனா அப்போ எல்லாமே கண்டுக்காம இப்போ வடிவேலுவோட நிலைமையே கொஞ்சம் மோசமா இருக்கும்போது கண் கலங்கி இருக்கிறாரு. அதனாலேயே இதெல்லாம் கண்டிப்பா நடிப்பா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா திரையுலகில் கிசுகிசுச்சிட்டு வராங்க ரசிகர்கள். ஆனாலும் Rajkiran எதையுமே மனசுல வச்சுக்காம வடிவேலுவை தன்னுடைய பக்கத்துல உட்கார வச்சு பெரிய மனுஷன் அப்படிங்கிறத வந்துட்டு நிரூபிச்சிட்டாரு. ஸோ இப்போ இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் வடிவேலு பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.